பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கான பதக்கங்களில் தனித்துவ அம்சமாக உலக புகழ்பெற்ற ஈபிள் கோபுரத்தின் இரும்பு துண்டு சேர்க்கப்பட்டுள்ளது. முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் தலைநகரம் பாரிஸில் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினோராம் தேதி வரை நடக்கிறது. உலகின் மிகப்பெரிய விளையாட்டு திருவிழாவான இந்த போட்டியில் இருநூறு நாடுகளைச் சேர்ந்த பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கிறார்கள். போட்டிக்கு இன்னும் ஐந்து மாதங்களே உள்ள நிலையில் போட்டிக்கான ஏற்பாடுகளை ஒலிம்பிக் ஒருங்கிணைப்பு கமிட்டியினர் முழுவீச்சில் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் ஒலிம்பிக்கில் வெற்றியாளர்களுக்கு வழங்கப்படும் பதக்கங்கள் நேற்று அறிமுகம் செய்யப்பட்டது. பாரிஸில் நடந்த இந்த நிகழ்ச்சியில் பதக்கத்தில் இடம்பெற்றுள்ள சிறப்பு அம்சங்கள் குறித்து ஒலிம்பிக் கமிட்டியினர் விளக்கினர். பாரிஸ் ஒலிம்பிக் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பாரா ஒலிம்பிக் போட்டிக்கான மொத்தம் ஐயாயிரத்தி எண்பத்தி நாலு பதக்கங்கள் தயாரிக்கப்படுகிறது. இவற்றில் இரண்டாயிரத்தி அறுநூறு பதக்கங்கள் ஒலிம்பிக்கிலும் மீதமுள்ள பதக்கங்கள் பாரா ஒலிம்பிக்கிலும் வழங்கப்பட உள்ளது. பதக்கத்தின் முன்பக்கத்தில் கிரேக்கத்தின் வெற்றி கடவுளான நைக்கி ஏதென்ஸ் ஸ்டேடியத்தின் முன் நிற்பது போன்றும் ஒலிம்பிக் வளையம் மற்றும் நடப்பு ஒலிம்பிக்கின் பெயரும் பொறிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பிரான்சின் தனி அடையாளமான உலகின் அதிசயங்களில் ஒன்றான ஈபிள் கோபுரத்தின் சின்னமும் ஒரு ஓரத்தில் இடம்பெற்றுள்ளது. பதக்கத்தின் பின்பக்கத்தில் ஈபிள் கோபுரத்தின் இரும்பு பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது ஈபிள் கோபுரத்தை புதுப்பித்த போது அதிலிருந்து அகற்றப்பட்ட இரும்பு உலோகங்கள் பாதுகாப்பாக எடுத்து வைக்கப்பட்டிருந்தது. அவற்றை செதுக்கி பாலிஷ் செய்து சிறிய துண்டுகளாக அறுகோண வடிவத்தில் பதக்கத்தின் பின்பகுதியில் பதிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பதக்கத்திலும் ஈபிள் கோபுரத்தின் பதினெட்டு கிராம் இரும்பு அடங்கியிருக்கும். இவற்றை பிரான்சின் பிரபல ஆபரண நிறுவனமான சாமிட் வடிவமைத்துள்ளது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு உருவான ஈபிள் கோபுரத்திலிருந்து ஒரு பகுதியை ஒலிம்பிக் மற்றும் பாரா ஒலிம்பிக்கில் பதக்கம் வெல்லும் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்று விரும்பினோம். அதை தற்பொழுது நிறைவேற்றியுள்ளோம் என்று போட்டியின் ஒருங்கிணைப்பு கமிட்டி தலைவர் டோனி எஸ்டான்கட் குறிப்பிட்டுள்ளார். பதக்கங்கள் எண்பத்தி அஞ்சு மில்லிமீட்டர் சுற்றளவும் ஒன்பது புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் அடர்த்தியும் கொண்டது. தங்கப்பதக்கங்கள் ஐநூத்தி இருபத்தி ஒன்பது கிராம் எடை கொண்டது. இது முற்றிலும் தங்கத்தால் செய்யப்பட்டது அல்ல, வெள்ளியால் உருவாக்கப்பட்டு அதன் பக்கத்தில் ஆறு கிராம் தங்க முலாம் பூசப்பட்டிருக்கும். வெள்ளி பதக்கங்கள் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு கிராமும் வெண்கலம் நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு கிராம் எடையும் கொண்டது. பாரா ஒலிம்பிக் பதக்கங்களில் ஒரு பக்கத்தில் ஈபிள் கோபுரத்தின் தோற்றம் பொறிக்கப்பட்டுள்ளது. பாரா ஒலிம்பிக் போட்டி அங்கேயே ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி முதல் செப்டம்பர் எட்டாம் தேதி வரை நடக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸ் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வருவதற்கு Sports Life சேனலை சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.